சத்தியத்திற்குள் அன்பானவர்களே, புதுச்சேரி சத்திய மார்க்க ஆலயத்தில் வாரந்தோறும் ஒவ்வொரு வாரத்தின் முதலாம் நாளிலும் சத்திய மார்க்க ஆராதனை முறைமை நிறைவேற்றப்படுகிறது. சத்திய மார்க்க ஆராதனை முறைமையில் நிறைவேற்றப்படுகிற மூன்று சத்தியங்கள் மிக முக்கியமானது. ஒன்று, சுத்திகரிப்பின் செய்தி. இரண்டு, ஆராய்ச்சியின் செய்தி. மூன்று, சத்திய தேவ செய்தி. இந்த மூன்று செய்திகளையும் யூடியூப் வழியாக உங்களுக்கு வழங்க ஆவியானவரால் வழிநடத்தப்படுகிறோம். இன்றைக்கும் நீங்கள் கேட்கிற இந்த சத்திய செய்தியினை கவனமாக கேளுங்கள். கருத்தாக சத்தியத்தின் ஆழங்களை கண்டுபிடியுங்கள். கேட்கிற சத்தியத்தின் அடிப்படையிலே உணர்ந்து அதை உங்களுடைய தனிப்பட்ட குடும்ப பொது ஊழிய வாழ்க்கையிலே கைகொண்டு வாழ்வதற்கு சத்திய தேவனுக்குள் வார்த்தைக்குள் பிரயாசப்படுங்கள். சத்திய தேவன் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இந்த சத்திய செய்தியை கேட்பதோடு மாத்திரமல்ல, ஒவ்வொரு செய்திக்கும் உங்களுடைய லைக் எங்களுக்கு ரொம்ப முக்கியமாக இருக்கிறது.
அதுபோல உங்களுடைய கமெண்ட்ஸ் எங்களுக்கு தேவையாக இருக்கிறது. மேலும் இந்த சேனல் உங்களுடைய பயனுக்காக ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறபடியால் SATHYA MARKA ALAYAM Puducherry என்கிற இந்த சேனலுக்கு உங்களுடைய ஆதரவை தாருங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். சத்திய தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. ஆமேன்.
சத்தியத்திற்குள் அன்பானவர்களே, ஜனவரி மாதத்திலும் நான்காவது முறையாக வாரத்தின் முதல் நாளிலே சபையாராக நாம் கூடி வந்திருக்கிறோம். உங்கள் ஒவ்வொருவரையும் சத்திய பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவருடைய நாமத்தினாலே சத்திய அன்போடு வாழ்த்தி வரவேற்கின்றேன். சத்திய மார்க்க குடும்பத்தாராக, சத்திய மார்க்க ஆலயத்தாராக, சத்திய மார்க்க சபையாராக எப்போதும் நாம் ஆராதனை முறைமைகளை அனுசரிக்க முதல் பகுதியாக இருக்கின்ற உட்பிராகாரத்தின் இரண்டு சத்தியங்களிலே முதல் சத்தியமாக இருக்கின்ற வெண்கல தொட்டிக்கு ஒப்பாக இருக்கின்ற கல்வாரி வெண்கல தொட்டியை வெளிப்படுத்துகின்ற சுத்திகரிப்பின் செய்தியை நாம் கேட்க இருக்கிறோம். தேவனுடைய ஊழியரானாலும், தேவனுடைய உடன் ஊழியரானாலும், தேவனுடைய ஜனங்களானாலும் சுத்தம் இல்லாமல், சுத்தம் பெற்றுக்கொள்ளாமல், சுத்தம் அடையாமல் ஆராதனை முறைமைகளை அனுசரிக்க இயலாது. ஆகவே இந்த முதல் சுத்திகரிப்பின் செய்தியின் மூலமாக தேவன் எனது குறைகளை, குற்றங்களை, அடிமைத்தனங்களை எனக்கு உணர்த்த வேண்டும் என்ற நோக்கத்தில் நாம் இந்த சுத்திகரிப்பின் செய்தியை கேட்க இருக்கின்றோம். இன்றைய சுத்திகரிப்பின் செய்திக்கான தலைப்பு, ஊழியனை அற்பமாக எண்ணாதே. ஊழியனை அற்பமாக எண்ணாதே. இந்த தலைப்புக்கான ஆதார வசனம் மற்றும் ஒத்து வசனங்களையும் நான் ஒவ்வொன்றா சொல்ல இருக்கிறேன். அவைகளையெல்லாம் நம்ம குறிப்போம். ஒன்று கொரிந்தியர் பதினாறாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம்,
ஒன்று கொரிந்தியர் பதினாறு பதினொன்று.
ஆதியாகமம் பதினாறு நான்கு.
ஆதியாகமம் பதினாறு நான்கு.
ஒன்னு கொரிந்தியர் ஒன்னு இருபத்தி எட்டு,
ஒன்று கொரிந்தியர் ஒன்று இருபத்தி எட்டு.
ரோமர் பதினான்கு பத்து.
ரோமர் பதினான்கு பத்து.
கடைசி வசனம் நாம் எப்பவுமே குறிக்கிற சங்கீதம் எழுபத்தி மூன்று பதிமூன்று.
சங்கீதம் எழுபத்தி மூன்று பதிமூன்று.
நாம் குறித்து கொண்ட வசனங்களிலே ஒன்று கொரிந்தியர் பதினாறு பதினொன்றினை நான் வாசிக்கிறேன். நாம் கவனமாக கேட்க வேண்டும். ஆனபடியால் ஒருவனும் அவனை அற்பமாய் எண்ணாதிருப்பானாக. ஒருவனும் என்பது கொரிந்து சபை மக்களை குறிக்கிறது. கொரிந்து சபை மக்களிலே ஒருவனும், அது யாராயிருந்தாலும் சரி, அவனை தீமோத்தேயு என்கிற ஊழியக்காரனை அற்பமாய் எண்ணாதே என்று எழுதப்பட்டிருக்கிறது. கொரிந்து சபை மக்களுக்குள் தேவ ஜனங்களாக இருந்தவர்களில் பலர் ஊழியக்காரனை அற்பமாக எண்ணக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். அற்பம் என்ற வார்த்தைக்கு பொருள் விளங்க வேண்டும். அற்பம் என்ற வார்த்தை கீழ்மையான ஒரு பொருளை குறிக்கிறது. ரொம்ப சர்வ சாதாரணமான ஒரு நபராக பார்க்கப்படுவதை குறிக்கிறது. இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னா, நீ எல்லாம் ஒரு ஆளு அப்படிங்கிற மாதிரி ரொம்ப அற்பமா, ரொம்ப மட்டமான்னு சொல்லலாம். ரொம்ப மட்டமா நினைக்கிறது. நம்முடைய வழக்கமான பேச்சின் அடிப்படையில மிகவும் மட்டமா நினைக்கிறது. ஊழியக்காரன சபை மக்கள் அற்பமா எண்ணக்கூடாது. ஊழியக்காரன் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவன். ஊழியக்காரன் சபைக்காக வேலையை செய்வதற்கு தேவனால் ஏற்படுத்தப்பட்டவன். ஊழியக்காரன் சபையை கட்டுவதற்காக தேவனால் நியமிக்கப்பட்டவன். இப்படிப்பட்ட ஊழியக்காரன சபையிலே காணப்படுகிற ஜனங்களிலே யாராயிலும் ஒருவன் அற்பமா எண்ணக்கூடாது என்று வேதம் சொல்கிறது. எண்ணம் என்பது ஆத்துமாவை வெளிப்படுத்துகிறது. கொரிந்து சபையிலே காணப்பட்ட தேவ ஜனங்களுடைய ஆத்தும எண்ணங்கள், தேவனுக்காக தேவனுடைய சபையிலே வேலை செய்கிற ஊழியக்காரனை அற்பமாக, கீழ்த்தரமாக, மட்டமாக எண்ணக்கூடிய ஆத்துமாவாக இருக்கக்கூடாது என்பதை இந்த வசனம் நமக்கு வெளிப்படுத்துகிறது. கொரிந்து சபையில் அப்படிப்பட்டவங்க இருந்திருக்கிறாங்க. அதனாலதான் இப்படி ஒரு வசனத்தை அப்போஸ்தலனாகிய பவுல் மூலமா பரிசுத்த ஆவியானவர் எழுதியிருக்கிறார். இது முதல் நூற்றாண்டுல இருந்த ஒரு நிலைமை. இப்ப இன்றைய காலகட்டங்கள்ல நம்முடைய சபையிலே தேவன் ஊழியர்களை வைத்திருக்கிறார். தேவனுடைய ஊழியர்களை நம்முடைய ஆத்தும எண்ணங்களிலே அற்பமாக, கீழ்த்தரமாக, மட்டமாக, ஒன்றும் இல்லாதவர்கள் என்ற அடிப்படையிலே தேவ ஜனங்கள் எண்ணாதிருக்க வேண்டும் என்பதை நமக்கு வெளிப்படுத்துகிறது. ஆதியாகமம் பதினாறு நான்கு நான் வாசிக்க இருக்கிறேன். அவன் ஆகாரோடே சேர்ந்தபோது அவள் கர்ப்பந்தரித்தாள். ஆபிராம் ஆகார் என்ற அடிமை பெண்ணோடு சேர்ந்தபோது அவள் கர்ப்பமுண்டாகிறாள். அவள் தான் கர்ப்பவதியானதை கண்டபோது தன் நாச்சியாரை, தனக்கு தலைவியாக இருந்த சாராளை அற்பமாக எண்ணினாள். அடிமையாக இருந்த, வேலைக்காரியாக இருந்த ஆகார வீட்டு தலைவியாயிருக்கிற சாராள் தன் கணவருக்கு துணையாக கொடுக்கிறார். சாராள் ஆகாருக்கு நாச்சியாராக, தலைவியாக உயர்ந்த நிலையிலே இருக்கிறார். அவளுடைய எண்ணம் ஆகாரை ஆபிரகாமுக்கு கொடுக்க வேண்டும். ஆபிரகாமுக்கு கொடுக்கப்பட்ட ஆகார் தனது நாச்சியாரை, தனக்கு மேலாக உயர்ந்த ஸ்தானத்தில் இருந்த நாச்சியாரை சாராளை அற்பமாக எண்ணுகிற அளவிற்கு ஆத்துமாவிலே குற்றமுள்ளவளாக இருந்திருக்கிறார். நாமும் இந்த உலகத்திலே அடிமைகளாக காணப்பட்டோம். உங்களையும் என்னையும் தேவன் சபைக்குள்ளாக கொண்டு வந்து வைத்திருக்கும் போது உங்களையும் என்னையும் தேவனுடைய சுதந்திரமாக கட்டி எழுப்புவதற்கு, தேவனுடைய வீட்டாராக குடும்பமாக கட்டி எழுப்புவதற்கு தேவன் ஊழியக்காரர்களை நியமித்து வைக்கிறார். தேவனுடைய ஊழியக்காரர் தேவ ஜனங்களுக்கு உயர்ந்த ஸ்தானத்திலே வைக்கப்படுகிறார். தேவ ஜனங்களுக்கு உயர்ந்த ஸ்தானத்திலே வைக்கப்படுகிற ஊழியக்காரர் தேவ ஜனங்களால், சபையின் மக்களால் அற்பமாக எண்ணப்படலாமா? வேதம் சொல்கிறது, ஊழியனை அற்பமாய் எண்ணாதிருப்போமாக. தேவ ஜனங்களுடைய எண்ணங்கள் எப்படிப்பட்டதாக இருக்கிறது? தேவ ஜனங்களுடைய எண்ணங்கள் எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும்? உலக மக்கள் இன்னைக்கு வித்தியாசம் பார்க்கிறாங்க. தன்னை உயர்ந்தவனாக, மற்றவர்களை தாழ்ந்தவர்களாக. தன்னை உயர்ந்தவனாக யார் பார்க்கிறானோ அவன் மற்றவனை தாழ்ந்தவனாக, அற்பமாக, கீழ்த்தரமாக, அடிமட்டத்திற்கு அவனை பார்ப்பான். இன்னைக்கு உலக வாழ்க்கையில இது சகஜமா நம்ம பார்க்கிறோம். மனிதன் அவ்வளவுதான், அதுல யாரு உயர்ந்தவன் யாரு தாழ்ந்தவன் இப்படியெல்லாம் இல்லை. ஆனா ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை அற்பமா நினைக்கிறான். அதற்கு பல காரணங்கள் இருக்கிறது. உலகத்துல வேணா ஜனங்க அப்படி வாழலாம், உலகத்துல இருக்கிற ஜனங்கள்கிட்ட அப்படிப்பட்ட குற்றம் இருக்கலாம். ஆனா தேவ ஜனங்கள் சபைக்குள்ளே இருக்கிறார்களே, தேவ ஜனங்கள் சபையாக கட்டப்பட்டு வருகிறார்களே, தேவ ஜனங்களை சபையாக கட்டுகிற தேவ ஊழியனை தேவன் நியமித்திருக்கும் போது அந்த தேவ ஊழியனை தேவ ஜனமா இருக்கிற ஒவ்வொருவரும் தங்களுடைய ஆத்தும எண்ணத்திலே அற்பமாக எண்ணலாமா? ஒருவேளை ஊழியக்காரன் படிக்காதவனா இருக்கலாம், ஒருவேளை ஊழியக்காரன் அவ்வளவு ஞானமுள்ளவன் போல தெரியாம இருக்கலாம், ஒருவேளை ஊழியக்காரன் சாதாரணமா இருக்கலாம், ஒருவேளை ஊழியக்காரன் பெரிய குற்றங்கள் எல்லாம் செஞ்சு மனம் திரும்பி இருக்கலாம். ஊழியக்காரனுடைய தகுதியை பார்த்து, ஒருவனுடைய தகுதியை பார்த்து தெய்வம் ஊழியக்காரனாக நியமிப்பதில்லை.
தேவன் சபையிலே நியமித்த ஊழியக்காரனை அவன் எப்படிப்பட்டவனா இருந்தாலும் சரி, அவனை உயர்வா எண்ண வேண்டியதுதான் தேவ ஜனங்களுடைய எண்ணமாக இருக்க வேண்டும். வேதம் சொல்கிறது, ஊழியனை அற்பமாக எண்ணாதே. அடுத்த வசனமா ஒன்னு கொரிந்தியர் ஒன்னு இருபத்தி எட்ட நம்ம வாசிக்க இருக்கிறோம். உள்ளவைகளை அவமாக்கும்படி, வார்த்தைகளை கவனிக்கணும். உலகத்தின் இழிவானவைகளையும் அற்பமாய் எண்ணப்பட்டவைகளையும் இல்லாதவைகளையும் தேவன் தெரிந்து கொண்டார். இந்த உலகத்துல ரொம்ப அற்பமா வாழ்ந்த மனிதர்களை தான் தெய்வம் தம்முடைய ஊழியத்திற்காக தம்முடைய ராஜ்யத்துல ஊழியனாக ஏற்படுத்தி இருக்கிறார். தெய்வம் தான் அற்பமா இருந்த ஊழியக்காரனை, அற்பமா இருந்த மனிதனை தன்னுடைய ராஜ்யத்துக்காக ஊழியக்காரனா தெரிஞ்சிருக்கிறார். சபையின் ஜனம் ஊழியக்காரனை அற்பமா பார்க்கிறோம். ஆனா தெய்வம் அற்பமா இருக்கிறவன ஊழியக்காரனா தெரிஞ்சுக்கிட்டாராம். காரணம் என்ன? உள்ளவைகளை அவமாக்கும்படி. எல்லா திறமை இருக்கிறவனையும் அவமாக்குறதுக்கு, எல்லா வசதி வாய்ப்பும் இருக்கிறவனை அவமாக்குறதுக்கு, எல்லா செல்வ வளமும் இருக்கிறவனை அவமாக்குறதுக்கு, எதுவுமே இல்லாத அற்பமான மனுஷனை தெய்வம் சபைக்கு ஊழியக்காரனா கொண்டு வரார். தெரிந்து கொண்டார். அவருடைய மனம் ஒரு ஊழியக்காரனை சபைக்கு நியமிக்க, உலகத்துல அற்பமா இருக்கிறவனை நியமித்து அவனை உயர்ந்த ஸ்தானத்துல வைக்கும் போது, சபையை கட்டுகிற வேலையில ஊழியத்துல வைக்கும் போது, அப்படிப்பட்ட ஊழியக்காரனை சபையிலே காணப்படுகிறதான யாரானாலும் சரி அற்பமாக எண்ணாதே என்று வேதம் சொல்லுகிறது. ஊழியக்காரனுக்கு ஆங்கிலம் தெரியாம இருக்கலாம், ஊழியக்காரனுக்கு வசதி இல்லாம இருக்கலாம், ஊழியக்காரன் பார்க்கிறதுக்கு எடுப்பா இல்லாம இருக்கலாம், ஊழியக்காரன் ரொம்ப சாதாரணமா தெரியலாம், சரியா பேச தெரியாதவனா இருக்கலாம். எந்த காரணங்களை வச்சும் ஊழியக்காரனை சபையின் ஜனங்கள் யாரும் அற்பமா எண்ணக்கூடாது. சில இடங்கள்ல பாத்தீங்கன்னா சபையின் ஊழியக்காரன் ரொம்ப சின்ன வயசா இருப்பான், இருபத்தஞ்சு வயசு முப்பது வயசுக்குள்ள இருப்பான். சபையில இருக்கிற விசுவாசிகள்லாம் ஐம்பது வயசு எழுபது வயசு அறுபது வயசுன்னு பெரியவங்களா இருப்பாங்க.
வயசு சின்னவங்களா இருக்கிறாங்களேன்னு சொல்லி ஊழியக்காரங்களை அற்பமா எண்ணக்கூடாது. உடன் ஊழியராக இருந்தாலும் அவர்கள் ஊழியர்கள் தான். ஊழியனையோ உடன் ஊழியனையோ வயசு வச்சோ நிறம் வச்சோ மொழி வச்சோ படிப்பை வைத்தோ வேற எந்த காரணங்களை கொண்டோ அற்பமாக எண்ணுவதற்கு தேவன் விரும்புவதில்லை. ஊழியனை அற்பமாக எண்ணாதே, ஒருவனும் அற்பமாக எண்ணாதே என்று தேவன் தம்முடைய வார்த்தையின் மூலமாக சொல்லுகிறார். ஊழியக்காரங்க சபையில சொல்லுவாங்க, நீங்க சண்டே சர்வீஸ்க்கு வாங்க அப்படிம்பாங்க. அட பாஸ்டர் என்னவா ஏதாவது சொல்லுவாரு, அற்பமா எண்ணக்கூடாது. வேத ஆராய்ச்சி வகுப்புக்கு வாங்கன்னு சொல்லுவாங்க, அவர் தானே கிடக்கிறார் விடுங்க, அற்பமா எண்ணக்கூடாது. சபையிலே செய்யப்படுகிற ஒவ்வொரு காரியங்களை குறித்தும் ஊழியக்காரன் சொல்லும் போது, நீ என்ன பெரிய ஆளா, நீ சொன்ன உடனே நான் செய்யணுமா, நீ என்ன பெரிய ஆளாங்கும் போதே ஊழியக்காரனை அற்பமா எண்ணுகிறாய். உன்னை தேவனுடைய குடும்பமாக, உன்னை கிறிஸ்துவின் சரீரமாக, உன்னை ஆவியானவருடைய ஆலயமாக கட்டி எழுப்புகிற தேவனுடைய ஊழியனை, உடன் ஊழியக்காரனை நீ அற்பமாக எண்ணுகிறாயானால் உன் ஆத்துமாவிலே அக்கிரமம் காணப்படுகிறது, உன் ஆத்துமாவிலே குற்றம் காணப்படுகிறது. உன் ஆத்துமா குற்றமுள்ளதாக சபையிலே வாழ்வது தேவனுக்கு பிரியமான காரியம் அல்ல. நாம இன்னைக்கு கேட்ட சத்தியத்தின் அடிப்படையில மனம் திரும்ப வேண்டிய காரியங்கள் இருக்குமானால், நம்முடைய ஆத்தும எண்ணங்களிலே அக்கிரமம் இருக்கிறதா என்று கண்டுபிடித்து மனம் திரும்ப வேண்டும். ஏ வேதம் சொல்கிறது, ரோமர் பதினான்கு பத்துல அப்படி சொல்லுது, இப்படி இருக்க நீ உன் சகோதரனை குற்றவாளி என்று தீர்க்கிறதென்ன? நீ உன் சகோதரனை அற்பமாய் எண்ணுகிறதென்ன? நாம் எல்லாரும் கிறிஸ்துவனுடைய நியாயாசனத்திற்கு முன்பாக நிற்போமே. ஒரு சகோதரனையே அற்பமா எண்ணக்கூடாது. அப்படி என்னன்னா நியாயாசனத்துக்கு முன்னால கொண்டு போய் நிப்பாட்டிடுவாருன்னு வேதம் சொல்லுது. ஒரு ஊழியக்காரனை அற்பமா என்னன்னா நிச்சயம் நியாய தீர்ப்புல கொண்டு போய் நிப்பாட்ட மாட்டாரு. ஊழியக்காரனை தேவன் தெரிந்து கொண்டார். ஊழியக்காரனை தேவன் சபையிலே நியமித்தார். ஊழியக்காரனை தேவன் சபையிலே அதனை கட்டும்படியாக வைத்திருக்கிறார். ஊழியக்காரனை நம்முடைய ஆத்துமால அக்கிரம எண்ணங்களோட எண்ணாம நம்முடைய ஆத்துமா சரியாக எண்ணுவதற்கு இன்றைக்கு நாம் மனம் திரும்ப வேண்டும். கேட்ட சத்தியத்தின் அடிப்படையிலே நம்முடைய ஆத்துமாவிலே மனமாற்றம் உண்டாக, நம்முடைய ஆத்துமாவிலே எழுமின எண்ணங்களிலே சுத்தம் உண்டாக நாம் மனம் திரும்புதலுக்குள்ளாக வரலாமா? எழும்பி நிற்கலாமா? கல்வாரி வெண்கல தொட்டி அண்டையிலே நாம் சேரலாமா? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையிலே நம்ம எல்லாருடைய குற்றங்களையும் அக்கிரமங்களையும் மீறுதலையும் பாவங்களையும் ஏற்று நமக்காக அடிக்கப்பட்டு பலியாகி மரித்து ஜீவனை கொடுத்திருக்கிறார். அவர் நமக்காக வார்த்த, அவர் நமக்காக ஒப்பு கொடுத்த, அவர் நமக்காக சிந்தின அவருடைய ஜீவனால் கழுவப்பட வேண்டும். சபையில ஊழியனை அற்பமா எண்ணி இருக்கிறோமா? சபையில உடன் ஊழியனை அற்பமா எண்ணி இருக்கிறோமா? சபையின் ஊழியங்கள் சம்பந்தமான காரியங்களை ஊழியக்காரங்க சொல்லும் போது இது என்ன பெரிய விஷயம்னு சொல்லி அற்பமா எண்ணி இருக்கிறோமா? கேட்ட சத்தியத்தின் அடிப்படையிலே நாம் முதலாவது மனம் திரும்ப வேண்டும். கடந்த வார நாட்கள்ல நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கை, நம்முடைய குடும்ப வாழ்க்கை, நம்முடைய பொது வேலை ஊழிய வாழ்க்கை நடந்திருக்கு. கடந்த வார நாட்கள் எல்லாம் நம்ம வாழ்ந்து இருக்கிறோம். கண்ணுல இச்சை இருக்குதா? ஜீவனத்தின் பெருமை வெளிப்பட்டதா? மாம்சத்துல இச்சை இருந்துச்சா? என்னை உணர்த்தும் ஆவியானவரை, என்னை உணர்த்தும் ஆவியானவரை. இருதயத்தில் அக்கிரம சிந்த, தவறான எண்ணம், கெட்ட எண்ணம், துர்சிந்த, வேண்டாத வெறுப்பு, பகை, விரோதம், குரோதம், இதெல்லாம் இருக்குதா? கெட்ட சிந்தை இருக்குதா? தப்பான பேச்சு, பொல்லாத பேச்சு, துரோக பேச்சு, கபடு பேச்சு, மீறுதலான பேச்சு வாய்கள்ல வெளிப்பட்டதா? தப்பான நடவடிக்கை, பொல்லாத நடவடிக்கை, துரோகமான நடவடிக்கை, கெட்ட நடவடிக்கை, பாவமான நடவடிக்கை, அநீதியான செயல்பாடுகள் நம்மிடத்திலே உண்டானதா? மாம்சத்தின் கிரியைகள் நம்மிடத்திலே வெளிப்பட்டதா? என்னை உணர்த்தும் ஆவியானவர் என்று கேட்கணும். அது மாத்திரமல்ல, அடிமைத்தனமான எண்ணங்களோ வார்த்தைகளோ கிரியைகளோ, இனி இப்படி நினைக்க மாட்டேன், இனி இப்படி பேச மாட்டேன், இனி இப்படி நடந்துக்க மாட்டேன்னு சொல்லிட்டு மனம் திரும்பிட்டு திரும்ப திரும்ப அதே தவற செய்யக்கூடிய ஒரு அடிமையா வாழ்ந்திருக்கிறோமா? என்னை உணர்த்தும் ஆவியானவர் கேட்கணும். உங்களோடு கூட நானும் குற்றங்களை உணர்ந்து விட்டோமானால் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான் என்று எழுதியிருக்கிறது. அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான் என்று எழுதியிருக்கிறது. மௌனமா அறிக்கை செய்வோமா?
நாம் அறிக்கை செய்ய வேண்டும். ஏனென்றால் நாம் ஆராதனை செய்ய இவைகள் எல்லாம் நமக்கு தடையாக இருக்கக்கூடாது. நமக்கு உள்ளான மரணம் உண்டாகாம இருக்கணும்னா அறிக்கை செய்யணும். குற்றங்களை உணர்ந்து அறிக்கை செய்தவங்க கழுவப்பட ஒப்பு கொடுக்கலாமா? ஒப்பு கொடுக்கிற ஒவ்வொருவருக்கும் அடியேன் செபிக்க இருக்கிறேன். சத்திய தகப்பனே, சத்திய குமாரனே, சத்திய ஆவியானவரே, கல்வாரி வெண்கல தொட்டி அண்டையிலே நாங்கள் வந்திருக்கிறோம். கேட்ட சத்தியத்தின் அடிப்படையில நாங்கள் ஒவ்வொருவரும் மனம் திரும்பி எங்க குற்றங்களை எல்லாம், குறைகளை எல்லாம், அடிமைத்தனங்களை எல்லாம் உணர்ந்து அறிக்கை செய்து கழுவப்பட ஒப்பு கொடுத்திருக்கிறோம். இயேசுவின் நாமத்தினால மன்னிங்க. யோவான் பத்தொன்பது முப்பது முப்பத்தி நான்கின் படி இயேசு கிறிஸ்துவின் ஜீவ சலம், ஜீவ ஆவி, ஜீவ ரத்தத்தினால எங்களை கழுவுங்க. எபேசியர் அஞ்சு இருபத்தி ஆறு, ஒன்று கொரிந்தியர் ஆறு பதினொன்னு, ஒன்று யோவான் ஒன்று ஏழினால, திருவசனத்தினால திருவசனத்தினால தேவனுடைய ஆவியினால, சத்திய வசனத்தினால என்னைய எங்களை எங்களுக்குள்ளாக சுத்தத்தை உண்டு பண்ணும்படி உம்மை நோக்கி நாங்கள் செபிக்கிறோம். நாங்கள் வேண்டிக் கொண்டபடியே நீர் செய்தீர் என்று விசுவாசிக்கிறோம். தொடர்ந்து ஆராதிக்க, ஒவ்வொரு பகுதிகளிலும் சத்தியத்தை நிறைவேற்ற பரிசுத்த ஆவியானவர் எங்களை வழிநடத்தும். சத்திய இயேசுவின் நாமத்தில் சத்திய ஆவியானவர் துணையோடு செபிக்கிறோம் சத்தியமுள்ள பிதாவே, ஆமென்.